நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திருமதி சுகுமாரி அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு திருநீலநக்க நாயனார், மதுரையிலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
நன்றிங்கய்யா. வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் சேனல் குழுவில் உள்ள அனைத்து அடியார் பெருமக்களையும் வணங்கி மகிழ்கிறேன். நாம் வாரந்தோறும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் குறித்த வரலாறுகளை தெரிந்து கொண்டு அவர்கள் வாழ்வியல் நெறிமுறைகளை அறிந்து அவர்கள் எவ்வாறு சிவனை சிவபெருமானை வணங்கி அவருடைய திருவடி சேர்ந்தார்கள், எவ்வாறு அந்த நாயன்மார் என்ற புகழை எய்தினார்கள் அப்படின்ற வரலாறெல்லாம் நம்ம வார வாரம் பார்த்துட்டு வர்றோம். அப்படி வாரந்தோறும் ஒரு அருமையான நாயன்மார்களோட வரலாறு கேட்கும்போது எல்லாருக்குமே ஒரு ஆஹ் சிவன் மேல இன்னும் ஒரு கூடுதல் பக்தி பற்று உண்டாயிருக்கும் உண்டாகும் அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட கதையை நான் வார வாரம் சொல்லிட்டு இருக்கேன். அந்த வகையில் இந்த வாரம் திருநீலநக்க நாயனார் அப்படிங்கிற நாயன்மார் பற்றி நாம் இன்று தெரிந்து கொள்ள போகின்றோம். அவர் என்ன சிவ தொண்டு புரிந்து எவ்வாறு சிவன் பலத்தை அடைந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ தமிழகத்துல எடுத்துட்டீங்கன்னா அஹ் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எல்லாருமே ஒரு புகழ்பெற்ற தளத்தில் பிறந்தவர்களாக அந்த மாதிரிதான் இருந்திருக்காங்க. இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் சன்னாநல்லூர் அப்படின்ற ஊரிலிருந்து நாகூர் செல்லும் வழியில் அமைந்துள்ள சாத்தமங்கை அப்படின்ற ஊர்ல அவதரித்தவர் திருநீலநக்கர். வேதங்களை நன்கு கற்று தேர்ந்தவர், மறை ஒழுக்கம் வலுவாமல் வாழ்ந்தவர். அது மட்டும் இல்ல, சிறு வயதிலிருந்தே அவர் ஒரு சிறப்பான சிவபக்தர். ஆகம விதிப்படி சிவனுக்கு பூஜை செய்வதும் அடியவர்களுக்கு அமுது படைப்பதுமே வேதம் விதித்த தலைமையான கடமை என்று எண்ணி அந்த கடமையை செவ்வனே செய்து வந்தவர். அப்ப அவருக்கு இருபத்தி நாலு மணி நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவ பூஜை, சிவ சிந்தனை, இதிலேதான் அவருடைய காலத்தை கழித்து கொண்டிருப்பார்.
அந்த ஊரில் இருந்த இந்த கோயில்ல இருக்கிற சிவபெருமானுக்கு அயவந்தீஸ்வரர் என்று பெயர். நீங்க பேரை கவனிச்சு பாத்தீங்கன்னாலே தெரியும், அயன் வந்த ஈஸ்வரர் அப்படின்னு பிரிச்சு பார்க்கலாம். அயவந்தீஸ்வரர் அப்படின்னு. அயன்னா நம்ம பிரம்மன், அவர் வந்து சிவபெருமானை வணங்கிய தலம் அப்படிங்கிறதுனால அயவந்தீஸ்வரர் அப்படின்னு அவருக்கு பேர். அந்த பெருமாளை தான் இவர் வந்து எப்ப போனாலும் வணங்கிட்டு இருப்பார். ஒரு திருவாதிரை நாள்ல அயவந்தீஸ்வரருக்கு பூஜை செய்ய திருநீலநக்கர் தம் மனைவியுடன் கோயிலுக்கு சென்றார். இதுல ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய மனைவியும் அருமையான சிவபக்தி. ரெண்டு பேருமே ஒரே எண்ணத்துல இருந்தாங்கன்னா அது ரொம்ப ஒரு பெருமையான விஷயம் தானே. அப்படி அவங்க கணவர் செய்யும் பூஜைக்கு மனைவியார் வந்து எந்த ஒரு தடங்களும் செய்யாம, அதோட தடங்கள் செய்யலைனாலும் அதாவது உபகாரம் பண்ணலைனாலும் உபத்திரம் பண்ணாம இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாம அவரும் அவருக்கு ஏற்ற மனைவியாய் அவரு எப்படி பூஜை செய்யறாரோ அந்த பூஜைக்கு மனைவியார் என்ன பண்ணுவாங்கன்னா, வேற என்ன உதவி வேணுமோ அதெல்லாம் பேர் அன்புடன் உதவி செய்வார். அன்போட அவரு பூஜைக்காண்டி என்னென்ன வேணும்னு கேட்கிறாரோ எல்லாம் எடுத்து கொடுத்து கூடவே இருந்து அவங்களும் சேர்ந்து சிவனை வழிபட்டு பூஜை செய்து எல்லாமே சிறப்பா செய்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி விரிவான பூஜை செய்து கணவர் வந்து பூஜையை முடித்து அந்த பஞ்சாட்சர சபம் செய்து எல்லாம் தினம் அந்த மாதிரிதான் வணங்கிட்டு வருவாங்க ரெண்டு பேரும். அப்படியே அந்த திருவாதிரை நன்னாள்ல போய் கோயில்ல ரெண்டு பேரும் வணங்கிட்டு இருக்காங்க. அப்படி வணங்கிட்டு இருக்கும்போது சிவலிங்கத்தின் மேல் ஒரு சிலந்தி வந்து விழுந்துருச்சு. இவரு பஞ்சாட்சர ஜபம் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அஹ் சிலந்தி வந்து சிவலிங்கத்துக்கு மேல விழுந்த உடனே, இப்ப குழந்தை மேல சிலந்தி விழுந்தா அந்த இடத்த வந்து ஊதி எச்சில துப்பி நம்ம அம்மாக்கள்லாம் தொடச்சு விடுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த திருநீலநக்கரோட மனைவி என்ன பண்றாங்க, தாய் அன்புடன் சிலந்தி விழுந்த இடத்தை ஊதி அதுல கொஞ்சம் எச்சியை துப்பி தொடச்சு விடுறாங்க. இதை இவர் பார்த்துட்டாரு. யாரு? திருநீலநக்கர். பார்த்த உடனே அவருக்கு கோபம் வந்துருச்சு. அவளோட அன்பின் திறத்தை அவர் அறியாம அஹ் என்ன பண்ணிட்டாரு, ஆஹ் இவ்வளவு ஆச்சாரத்தோட நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன், இவ்வளவு பூஜை பண்ணும்போது நீ எம்பெருமான் மேல எச்சில துப்பிட்டியே, இது நியாயமா? ஏன்னா இந்த மாதிரி செஞ்சதுனால உன் கூட இனிமே நான் வாழவே மாட்டேன், இப்போதே உன்னை நான் துறந்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி அவளை ரொம்ப திட்டிட்டு அங்கேயே விட்டுட்டு வீடு திரும்பி வந்துட்டார்.
எவ்வளவு ஒரு இதுன்னு பாருங்க. உடனே கணவர் கூறியதை கேட்டு மனம் வருந்திய அந்த பெண்மணி என்ன பண்றாங்க, அன்றிரவு சிவாலயத்திலே தங்கிட்டாங்க. வீட்டுக்கு போகல. வீட்டுக்கு போனா இன்னும் திட்டுவாரோ, ஏதோ இன்னும் கோபமா பேசிடுவாரோன்னு பயந்துட்டு கோயிலே தங்கிட்டாங்க. அன்று இரவு அயவந்தீஸ்வரர் என்ன பண்றாரு, நீலநக்கர் நாவில கனவில தோன்றி, என் திருமேனியை பார், உன் மனைவி அன்பினால் ஊதிய இடம் தவிர மற்ற எல்லா இடங்களிலும் கொப்புளங்கள் வந்து நிறைந்திருக்கின்றன என்றார். சிவபெருமான் திருமேனியை பார்த்தா அப்படிதான் அந்த கனவுல திருமேனியை பார்க்கிறார் நீலநக்கர். பார்த்தா உடம்பெல்லாம் கொப்பளம் கொப்பளமா வந்திருக்கு. அந்த அம்மா எச்சில் பட்ட இடம் மட்டும்தான் துப்புரவா இருக்கு. அந்த மாதிரி கண் விழித்து எழுந்திரிச்சு பாக்குறாரு. இவருக்கு ரொம்ப பயமாயிருச்சு, ரொம்ப ஆடி போயிட்டாரு. அடாடா, சிவபெருமான் எப்படி கனவுல வந்து சொல்லிட்டாரே அப்படின்ட்டு, ஐயோ நான் தெரியாம நம்ம மனைவியை தண்டிச்சிட்டோமே, அவளை புடிச்சு திட்டிட்டோமே அப்படின்ட்டு கண் விழித்து எந்திரிச்சு ஆடுறார், பாடுறார், துடித்தார், அழுதார், எல்லாம் பண்றாரு. வீட்டுல பார்த்தா மனைவியை காணல, எங்கெங்கேயோ தேடி பார்க்கிறார். அப்புறம் சரி ஒருவேளை கோயிலே இருப்பாளோ என்னமோன்ட்டு வேகமா கோயிலுக்கு போறார். போய் பார்த்தா அவங்க அங்கேயே தான் இருக்காங்க. இறைவனை தரிசித்து மனைவியை கண்டு அவளை அழைத்து கொண்டு வீடு வந்து முன்பு போல இல்லறை வா வாழ்க்கை நடத்தினார். சிவ பூஜையும் அடியவர் பூஜையுமாக ரெண்டு பேருமே மனசொத்து செய்யறாங்க. அப்புறம் சிவ தல யாத்திரை செய்து கொண்டு வந்த திருஞான சம்பந்தர் ஒரு நாள் அடியார் கூட்டத்துடன் சாத்தமங்கை அந்த அப்படிங்க அவங்க ஊருக்கு வந்து சேருகிறார். திருநீலநக்கர் ஊர் முழுவதும் தோரணம் கட்டி பந்தல் அமைத்து அவர்களை உபசரித்து உணவளிக்கிறார். அன்று இரவு திருஞான சம்பந்தர் திருநீலநக்கர் இல்லத்தில் தங்கினார். தம்முடன் வந்திருக்கும் ஆஹ் திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் அவங்க வந்திருக்காரு. போன வாரம் நம்ம பார்த்தோம் இல்லையா, திருநீலகண்ட யாழ்ப்பாணர்னு சொல்லி அவரும் திருஞான சம்பந்தரோட வந்திருக்கிறார். அவருக்கும் அவருடைய இல்லத்திலே தங்க இடம் அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். உடனே திருநீலநக்கர் சற்றும் தயங்காமல் தாம் செய்யும் வேள்வி குண்டத்திற்கு அருகிலேயே யாழ்ப்பாணருக்கு உறங்க இடம் அளித்தார். ஏன்னா நான் போன வாரம் கதை சொல்லும் போதே சொன்னேன் நான், அதாவது அவர் வந்து அந்த காலத்துல பாணர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தாழ்ந்த ஜாதி மாதிரி நடத்துவாங்க. அவங்கள வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க, கோயிலுக்குள்ள விட மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் வச்சிருந்தாங்க. இவர் வந்து திருநீலநக்கர் அந்தணர் குலத்தை சேர்ந்தவர். அப்படி இருந்தாலும் இவர் சம்பந்தரோட வந்ததுனால அவரோட வீட்டிலேயே தங்க இடம் அளிச்சு, அது எங்க வேள்வி குண்டத்திற்கு அருகிலேயே யாழ்ப்பாணருக்கு உறங்க இடம் அளித்திருக்கிறார். இதை கேட்ட உடனே பார்த்த உடனே ரொம்ப அகமகிழ்கிறார் ஞானசம்பந்தர்.
அடுத்த நாள் காலையில் நதியில் நீராடி இறைவனை துதிப்பாடி திருநீலநக்கரையும் பாடி சிறப்பித்தார் சம்பந்தர். அதன் பிறகு திருநீலநக்கர் அவ்வப்பொழுது சம்பந்தர் இருக்கும் தலங்களுக்கு சென்று சில நாட்கள் அவருடன் தங்குவார். அவர்களுடைய நட்பு நல்ல ஒரு இறுக்கமான நட்பாயிருச்சு. இறுதியில் திருஞான சம்பந்தரின் திருமண திருமணத்திற்கு சென்ற திருநீலநக்கர் அங்கு தோன்றிய ஜோதியில் கலந்து சிவனடி சேர்ந்தார். இது வந்து நீங்க ஆஹ் திருஞான சம்பந்தரோட திருமணத்திற்கு போய் அங்கிருந்தே அவர் வந்து சிவனோட ஜோதியில கலந்துட்டார் அப்படிங்கும்போது எவ்வளவு ஒரு அருமையான ஒரு சிவ பதம் அடைந்திருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கிடலாம். ஏன்னா எல்லாருக்குமே அந்த அருமையான வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு நாயன்மார் இவர். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய எப்ப பார்த்தாலுமே இறைவன் மேல பாடல் பாடுறது, இறைவனை பூஜை செய்யறது, அது மட்டும்தான் அவருக்கு வேலை அப்படிங்கிற மாதிரியே இருந்திருக்காரு. வேற வேலையே அவர் பண்ண மாட்டாரா அப்படின்ற அளவுக்கு திருநீலநக்க நாயனார் வந்து சைவ சமய பெருமக்களால் பெரிதும் மதிக்கப்படக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருவராக இருந்திருக்கிறார். அவரு என்ன பண்ணியிருக்காருன்னு இப்ப எல்லாம் உங்களுக்கு சொன்னேன். அதே அந்த நல்லூர் அப்படிங்கிற ஊர் தான் அவருக்கு, யாருக்கு ஞானசம்பந்தருக்கு திருமணம் நடந்த ஊர். அந்த ஊர்ல அந்த திருமணத்திலேயே அவர் வந்து இது பண்ணிட்டார், நம்ம ஜோதியில் புகுந்து விட்டார். ஒளி புனல் சூழ் சாத்தமங்கை திருநீல நக்கருக்கு அடியேன் அப்படின்னு திருத்தண்ட தொகையில பாடியிருக்காங்க. இவர் வரலாறு இவ்வளவுதான், சின்ன சிறிய வரலாறுன்னு தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். ஏன்னா ஆஹ் சிறிய சில பாடல்கள் தான் இவரை பற்றி பாடியிருக்காங்க. அதனால ரொம்ப பெருசா அவரோட கதையை சொல்ற மாதிரி இல்லை. இருந்தாலும் அவருடைய பாடல் எல்லாம் கேட்கும்போது அவர் சிவபெருமான் மேல எவ்வளவு ஒரு அன்போட இருந்த இருந்திருந்தா ஒரே ஒரு சின்ன அபவாதம் அவங்களுடைய மனைவி செய்தாலும் அதை தாங்க முடியாமல் எப்படி அவங்க கோ கோவித்து அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அவருக்காண்டி இறைவனே இறங்கி வந்து கனவுல வந்து சொல்ற அளவுக்கு அந்த அளவுக்கு அணுக்கமாக இறைவனுக்கு இருந்திருக்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம அவருடைய வரலாறு மூலமா தெரிந்து கொண்டோம். இதன் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இறைவனை எவ்வளவுக்கு எவ்வளவு நெருங்குகிறோமோ அந்த அளவுக்கு இறைவனும் நம்மை நம்மை நெருங்கி வருவான். நாம் அவனுடைய பதத்தை அடைய வேண்டுமானால் தொடர்ந்து பூஜை புனஸ்காரம் மட்டும் செய்வது மட்டுமல்லாமல் இறைவன் மீது மாறாத அன்பு செய்து வந்தால் நாமும் அவனுடைய பதத்தை எளிதில் அடையலாம் என்று கூறி இந்த வாய்ப்பளித்த வாழ்வியல் ஆரோக்கியம் குழுவினர் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.